வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கபடி ஃபேக்டோட தான் வந்திருக்கேன். ஸோ நேத்து ஒரு கபடி ஃபேக்ட் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது கபடி உலகத்தின் சிறந்த வீரர் தன் திறமையாலும் அதிர்ஷ்டத்தாலையும் அவர் வந்து இன்னைக்கு பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து எதனால ஒரு லக்கியஸ்டான பிளேயர், அப்படி என்ன சாதனை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நேத்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோட லிங்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட், நேத்து வந்து லக்கியஸ்ட் பிளேயர் பார்த்தோமா, இன்னைக்கு வந்து பிகேஎல் உலகத்தின் அன்லக்கியஸ்டான பிளேயர் யாரு அப்படிங்கறத வந்து பார்க்க போறோம். ஸோ எதனால அவர் வந்து அன்லக்கியஸ்டான பிளேயர் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ் கபடியை ரசிக்கிற ஒவ்வொருத்தரும் டே இதுதான்டா கபடி அப்படிங்கிற மாதிரி தட்டி தொடைய தட்டி தூக்கி சொல்ற மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஸோ மஸ்ட் அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அது எல்லாத்தையும் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. மறக்காம புதுசா வந்து நம்ம சேனல்ல பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நாளைக்கு thirty third sub junior national games கேர்ள்ஸ்க்கான games வந்து நடக்க போது அதில் நம்ம தமிழ்நாடு டீமும் கபடியில் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பல சாதனைகள் பண்ணியிருக்காங்க, இந்த வாட்டியும் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஸோ நாளைக்கு ப்ளே பண்ண போற தமிழ்நாடு டீமோட கேர்ள்ஸ் டீமுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்றேன். ஃபர்ஸ்ட் பிகேலே அன்லக்கியஸ்டான பிளேயர், அதாவது அதிர்ஷ்டமே இல்லாத பிளேயர் யார் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். ஸோ யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாட்னா பைரேட்ஸ் டீமோட லீடிங் ரைடர் சச்சின் தன்வார் தான். ஏன்னா பிகேஎல் சீசன் ஃபைவ்ல குஜராத் டீமுக்கு அவர் வந்து பிரைமரி ரைடராக இருந்தார். அந்த சீசன் வந்து குஜராத் டீம் ஃபைனல் வரைக்கும் போனாங்க, ஆனால் ஃபைனல்ல தோத்துட்டாங்க. அதே போல பிகேஎல் சீசன் சிக்ஸ்ல மறுபடியும் குஜராத் டீமுக்கு லீடிங் ரைடரா இருந்து அந்த சீசனும் குஜராத் வந்து ஃபைனல் வரைக்கும் போனாங்க, ஆனால் அங்கேயும் தோத்துட்டாங்க. அதே போல பிகேஎல் சீசன் எயிட்ல சச்சின் தன்வார் வந்து பாட்னா டீமுக்கு லீடிங் ரைடரா இருந்தார். அந்த சீசனும் பாட்னா பைரேட்ஸ் டீம் ஃபைனல் வரைக்கும் போனாங்க, அங்கேயும் தோத்தாங்க. அதே போல பிகேஎல் சீசன் டென்ல பாட்னா பைரேட்ஸ் டீமுக்கு லீடிங் ரைடரா சச்சின் தன்வார் வந்து இருந்தாரு. அங்கேயும் அவங்க வந்து செமிஃபைனல்ஸ் வரைக்கும் போனாங்க, ஆனா தோத்துட்டாங்க. பிளே ஆஃப் வரைக்கும் நல்லா பிளே பண்ற சச்சின் தன்வாரும் சரி, அவர் அவர் பிளே பண்ற அந்த டீமும் பிளே ஆஃப் வரைக்கும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா பிளே ஆஃப் அந்த நாள் அன்னைக்கு யாருமே பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம அந்த மேட்சையும் அவங்க வந்து தோத்துடுறாங்க. சில டீம்ஸ் சில பிளேயர்ஸ் எல்லாம் பிளே ஆஃப்கே போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் பல வாட்டி பிளே ஆஃப் போய் அங்க ஃபைனல்லையோ செமிஃபைனல்ஸ்லயோ தோத்த சச்சின் தன்வார் வந்து உண்மையிலேயே அன்லக்கியஸ்டான பிளேயர் தான். அடுத்ததா ஒரு வெறித்தனமான சம்பவம் தான் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இனிமே கபடி லவர்ஸ் கபடி ஃபேன்ஸ் எல்லாருமே எங்களுக்கு கபடி தாண்டா பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி காலரை தூக்கி விட்டுட்டு சொல்லலாம். ஸோ எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிட்டையும் எங்க கேம் கபடி தாண்டா அப்படிங்கிற மாதிரி தரமா சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சம்பவம் இந்தியாலே நடக்கல, இங்கிலாந்துல நடந்திருக்கு. ஸோ இங்கிலாந்து கபடி டீம்ல டாம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இருக்கிறார். ஸோ அவர் அவரோட சொந்த ஊர்ல வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனா இப்போ அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு இந்தியாவுக்கு வந்து வரப்போறார். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு வந்து கபடி மேல அவ்வளோ பேஷன். ஸோ அவரை வந்து அவரோட கபடி ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து வரார். ஸோ அவர் இங்கிலாந்துலேயே பண்ணலாமே ப்ரோ, அவர் ஏன் இந்தியாவுக்கு வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கிலாந்துல வந்து அந்த அளவுக்கு கோச்சிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து இல்லை. அதாவது ஒரு அனுபவம் வாய்ந்த கோச் வந்து யாருமே இல்லை. அவங்களை இன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கோ கைட் பண்றதுக்கோ ஒரு கோச் வந்து இல்லை. ஸோ அவங்களே யூடியூப்ல வீடியோஸ் பார்த்தோ இல்லை ப்ரோ கபடி பார்த்தோ தான் அவங்களோட ஸ்கில்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்களோட கேமையும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து இன்னும் அவங்களோட ஸ்கில்ஸ், அவங்க வந்து பெரிய பெரிய கபடி டோர்னமெண்ட்ஸ்லாம் ப்ளே பண்ணணும், லீடிங் ரைடர் ஆகணும், அவங்களோட கபடி ஸ்கில்ஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டாம் அப்படிங்கிறவர் வந்து அவரோட அந்த சொந்த நாட்டில் இருந்த வேலையை விட்டுட்டு இந்தியா நாட்டுக்கு வந்து வரப்போறார். ஸோ இந்தியாவில் ப்ரோ கபடியில் இந்த யூபி யோத்தா ஒரு அகாடமியில போய் பயிற்சி பண்றதுக்கு எல்லா வசதிகளும் செய்து தரப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யூபி யோத்தா டீம், அந்த அகாடமி யூபி யோத்தா டீம் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் இந்தியாவில் ஏதோ ஒரு அகாடமியில வந்து பண்ண போறாங்க. ப்ரோ கபடி தான் அதுக்கு ஏதோ பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓகேங்களா? இந்த டாம் அப்படிங்கிற இங்கிலீஷ் பிளேயர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியே ஃபிளெக்ஸ்லி அப்புறம் யுவராஜ் பாண்டே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு இங்கிலீஷ் பிளேயர்ஸ் வந்து இந்திய நாட்டுக்குள்ள வந்து பயிற்சி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டாமும் அவங்க கூட சேர்ந்து அவரோட கபடி ஸ்கில்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவருமே இன்னும் கொஞ்ச நாள்ல இந்தியாவுக்கு வந்து வந்துருவாரு. அந்த அகாடமியில ஹை ப்ராக்டிஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால அவங்களோட கேம் எல்லாமே இம்ப்ரூவ் பண்ண போறாங்க. ஸோ நீங்க நினைச்சு பாருங்க, அந்த மூணு பிளேயர்ஸ்க்கும் எவ்வளவு நம்பிக்கை இருக்கணும். சொந்த நாட்டில் ஒரு வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஸோ இந்த கபடி வந்து ஏதோ ஒன்று அவங்க லைஃபை சேஞ்ச் பண்ண போது அந்த கபடி மேல இருக்கிற பேஷன்னால அவங்க வந்து அவங்க நாடு விட்டு நாடு வந்து கத்துக்கிறாங்க. இங்கிலாந்துக்காரங்க என்ன அப்படின்னா தனக்கு ஒரு விளையாட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக நாடு விட்டு நாடு வந்து கத்துக்கிடுறாங்க. ஆனா நம்ம கண்டுபிடிச்ச தமிழ்நாட்டுல ஸோ கபடி இன்ட்ரெஸ்டோட ஒரு பையன் போய் விளையாட போறான் அப்படின்னா என்னடா லூசு மாதிரி விளையாண்டுட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ என்ன அப்படிங்கறது வந்து எனக்கு கண்டிப்பா தெரியல. ஸோ நீங்க வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோக்கு நீங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னா என் சேனல்ல போடுற எந்த ஒரு வீடியோக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணவே வேண்டாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோ முக்கியமான வீடியோ, கண்டிப்பா உங்களோட எல்லா கபடி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.